காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் வறுமையை ஒழிக்க வேண்டும் என்ற வாக்குறுதி கொடுத்த அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அரசில் அருமை அன்னை சோனியா காந்தி அவர்கள் எண்ணத்தில் உதித்த மகத்தான திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினை குலைக்கும் விதமாக, ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கும் விதமாக மத்தியில் ஆளுகின்ற கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற பிஜேபி அரசினுடைய நடவடிக்கை, மகாத்மா காந்தி பெயரை நீக்கிவிட்டு அதற்கு வேறொரு பெயரை வைத்து இந்திய மக்களிடையே காங்கிரஸ் கட்சியையும் மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரையும் நீக்கிவிடலாம் என்று பகல் கனவு காணுகின்ற விதமாக மோடி அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்து மசோதா நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த கொடுமையான செயலை கண்டித்து ஏழை மக்களை வஞ்சிக்கின்ற இந்த அரசை கண்டிக்கும் விதமாக அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி போராட்டத்தை கையெழுத்திருக்கிறது. இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட காங்கிரஸ் தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் தோழர்கள் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களை தொடர்ந்து அவதூறு பேசிக் கொண்டிருக்கின்ற பிஜேபி அரசையும் ஆர் எஸ் எஸ் தலைவர்களையும் கண்டிக்கும் விதமாக இன்றைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மீண்டும் மகாத்மா காந்தி பெயரை இந்த அரசு வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கவில்லை என்றால் தொடர்ந்து இந்தியா முழுமைக்கும் கடுமையான போராட்டங்களை இந்திய தேசிய காங்கிரஸ் கையெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.